வணக்கம், நான் உங்கள் Dr Manikandan, டாக்டர் சித்தாலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, வெந்தயம் அண்ட் நீரிழிவு நோய், டயபெட்டிஸ். வெந்தயம் சாப்பிட்றது நீரிழிவு நோயாளிகளுக்கு உண்மையாகவே நல்லதா? வெந்தயம் வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு குளுக்கோஸ் லெவலை வந்து கம்மி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுதா அப்படின்ற மாதிரி விஷயத்தெல்லாம் பார்க்கலாம். So type 2 diabetes, type 1 diabetes. கண்டிப்பாக டைப் 1 டயபெட்டிஸ்க்கு வந்து வெந்தயம் வந்து பெருசாக ஹெல்ப் பண்ணாது. ஏன்னா அவங்க வந்து insulin depend type diabetes. So type 2 diabetes நம்மள பெரும்பாலான மக்கள் 30 வயது மேலே, 35 வயதுக்கு மேலே வந்து சர்க்கரை நோய் வருதுன்னா அவங்க வந்து மேக்ஸிமம் டைப் 2 டயபெட்டிஸாக தான் இருப்பாங்க. இந்த டைப் 2 டயபெட்டிஸ் இருக்க குரூப் ஆஃப் பீப்புள் தான் இப்போ வந்து வெந்தயம் அப்படின்ற ஒரு ஸ்பைஸ், நம்மளோட ஒரு ஹெர்புன்னு சொல்லலாம். அதை வந்து சுகருக்காக நான் வந்து சாப்பிட்டுருக்கேன் சார், ஊற வச்சு சாப்பிட்றேன், பொடியாக சாப்பிட்றேன், இல்லை நான் வந்து ஃபுட்டில் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி அவங்க அவங்களுக்கு தோதான ஒரு வகையில் வந்து இந்த fenugreek அப்படின்னு சொல்லப்படுற வெந்தயத்தை வந்து சாப்பிட்றாங்க. இதற்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஸ்காலர்லி ஆர்டிகல்ஸ் இல்லை. ஈவன் சித்தா அண்ட் ஆயுர்வேதா சைட்லேருந்து கூட இதை ப்ராப்பராக ரிசர்ச் பண்ணி டயபெட்டிஸ்க்கு வந்து அது ஹெல்ப் பண்ணுதா, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்க்கு வந்து இம்ப்ரூவ் பண்ணுதான்னு ப்ராப்பரான ஒரு ஸ்டடீஸ் இல்லை. பட் வந்து நம்மளுக்கு என்ன ஒரு அப்சர்வேஷன் இருக்குன்னா, கிளினிஷியன்ஸோட அப்சர்வேஷன் இருக்குது. சித்தா டாக்டர்ஸ் கிளினிஷியன்ஸோட அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மருந்துகள் கொடுக்குற பேஷண்ட்டுக்கு இந்த வெந்தயத்தை இரவு ஊற வைத்து காலையில் அதை எடுத்து வந்து ஒரு சின்ன துணியில் கட்டி முளைக்க வைக்கிறோம். இந்த முளைத்த வெந்தயத்தை இரவு வந்து உணவுக்கு முன்னாடி உண்ணும்போது அவங்களோட HbA1c levels and post prandial glucose levels வந்து நல்லாவே கம்மியாகிறத அப்சர்வேஷனெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணி, அதாவது வந்து பேஷண்ட்ஸ்க்கு மருந்துகளோட சேர்த்து கொடுக்கும்போது இது நல்ல ஒரு ஆட் ஆன் தெரப்பியாக இருக்குது அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் இது ரிசர்ச் செய்யணும். என்ன ஃபீனாலிக் காம்பவுண்ட்ஸ், என்ன கெமிக்கல்ஸ் நமக்கு வந்து அந்த ஃபெனுக்ரீக்கில் இருக்க கெமிக்கல்ஸ் வந்து நமக்கு வந்து அந்த ஆன்டி டயபெட்டிக்காக ஹெல்ப் பண்ணுதுன்றதுக்கான ரிசர்ச் இன்னும் நடக்கணும். ஒரு பெரிய level of scaling of research, ஒரு 1000 பேர் 2000 பேருக்கு வந்து ஒரு கண்ட்ரோல்டு ஸ்டடியாக வந்து நம்ம இது பண்ணும்போது நமக்கு இதை ப்ரூஃப் பண்ண முடியும். இப்போதைக்கு நீங்கள் டயபெட்டிஸ் பேஷண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வெந்தயத்தை எப்படி உபயோகிக்கலாம்? அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு சொல்லப்படுற மெடிக்கேஷன்ஸ் எடுக்கணும். அஃப்கோர்ஸ் நீங்கள் diet and life style change பண்ணணும். அது கூட சேர்த்து இந்த வெந்தயத்தை ஊற வைத்து முளை கட்டி உணவிற்கு முன்பு உண்ணும்போது உங்களுடைய HbA1c levels and post prandial glucose levels நல்லாவே குறையும். உங்களோட சிறுநீரகங்களும் வந்து பாதுகாக்கப்படலாம்.